அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கான பதிவினில் ஒரே ஒரு கலிமாவினை பார்க்க போகின்றோம். அதனால் கிடைக்கக்கூடிய பயன்கள் நாலினையும் தெரிந்து கொள்வோம். இந்த நான்கும் முக்கியமான பயன்கள் ஆகும். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான நான்கு பலன்கள் ஆகும். இந்த கலிமாவை ஒருமுறை ஓதிவிட்டால் நான்கு பயன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கலிமா என்ன? அதை கற்றுத்தந்தவர்கள் யார்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கற்றுத்தந்துள்ளார்கள். அந்த கலிமா என்னவென்று இந்த காணொளியினில் பார்த்து தெரிந்து கொள்வோம். இறுதி வரையிலும் தொடர்ச்சியாக பாருங்கள். இதனுடைய பயனை நீங்களும் அறிந்து கொள்வதற்காக. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவரொருவர் நான் பின்னால் சொல்லக்கூடிய இந்த கலிமாவினை ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நான்கு விதமான பாதுகாப்பை தருவான். முதலாவது விடயம் என்னவென்றால், வறுமை அவர்களை வாட்டி வதைக்காது. வறுமையின் கோர தாண்டவம் அவர்களிடத்தில் எந்த விதமான ஆபத்துகளையும் செய்யாது. கடுமையான வறுமையில் சிக்கி, பொருளாதார நெருக்கடியினில் சிக்கி இன்றைய உலகில் பெரிய பெரிய நபர்களும் கூட தற்கொலையை, அதாவது தன் உயிரை மாய்த்து கொள்கின்றார்கள். எடுத்த கடனை திருப்பிக் கொடுப்பதற்கு முடியவில்லை. வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தினாலும் மேலும் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட சரிவினாலும் வீட்டில் நிம்மதி இல்லை. தொழில் செய்யும் இடத்துக்கு வந்தால் அங்கும் நிம்மதியில்லை. நண்பர்களை பார்க்கச் சென்றால் அங்கும் நிம்மதியில்லை. இறுதியில் தன் உயிரை தானே மாய்த்து கொள்ள முடிவெடுத்து கொள்ளும் நிலைக்கே தள்ளப்பட்டு விடுகின்றார்கள். அந்த அளவு பொருளாதார நெருக்கடி. இவ்வாறாக இதனை ஓதுவதினால் வறுமை அவருக்கு வராது. இது முதலாவதாக கிடைக்கக்கூடிய பயனாகும். இரண்டாவதாக, இந்த கலிமாவினை ஓதுவதினால் கப்ரிலே எமக்கு துணையாக இருக்கும். கப்ரினுடைய தனிமையின் கடினத்தை இந்த கலிமாவின் மூலமாக மாற்றியமைப்பான். இந்த கலிமாவை எமக்கு துணையாக ஆக்குவான். வீட்டில் துணைக்கு ஆட்கள் இருக்கின்றார்கள். பயணங்கள் செல்வதாயின் அதற்கும் யாராவது துணையாக இருப்பார்கள். எல்லாவற்றுக்கும் துணை கிடைக்கின்றது. யாரையாவது அழைத்து கொண்டாவது செல்வோம்.
ஆனால் எவரையுமே கூட்டிக் கொண்டு போக முடியாத பயணம். மேலும் அனைவருமே, இவ்வுலகில் பிறந்த அனைவருமே இந்த பயணத்தை மேற்கொண்டு தான் ஆவார்கள். அதுதான் மரணம். அந்த தனிமையின் துணையாக வருவது இந்த கலிமாவாகும். நாம் ஓதினால், நூறு முறை ஓதினால் இந்த கலிமா நம்முடன் துணையாக இருக்கும். மூன்றாவது சொன்னார்கள், செல்வம் உங்களுக்கு பெருக வேண்டும். அப்படி என்றால் பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைய வேண்டுமென்றால், நல்ல உயர்ந்த நிலையினில் உங்கள் பொருளாதாரத்தில் பரக்கத் கிடைக்க வேண்டும் என்றால், நான் ஒரு தொழிலை துவங்கியுள்ளேன், வேலையொன்றுக்கு சென்றுள்ளேன், அதிலிருந்து நல்ல பரக்கத் கிடைக்க வேண்டும், செல்வம் செழிப்பு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த கலிமாவை நூறு தடவைகள் ஓத வேண்டும். நான்காவது முக்கியமான பலன் என்னவென்றால் சுவர்க்கத்தை அடையச் செய்யும். இந்த கலிமா சுவர்க்க வாசலை தொட்டுவிடச் செய்யக்கூடியது. நான்கு இந்த நட்பலன்களையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த கலிமாவினை நீங்களும் நூறு முறை ஓதினால் உங்களுக்கு அந்த சிறந்த பலன் கிடைக்கும் என்று எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நான்கும் முக்கியமானவைகளே. வறுமை நீங்குவது முக்கியம், கப்ரின் தனிமை நீங்கி பாதுகாப்பு துணை இருப்பது முக்கியம், செல்வம் பெருக வேண்டும் என்பது முக்கியம். அதாவது வாழ்க்கையினுடைய இலட்சியமே என்னவென்றால் இறைவனின் திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்வது. நாளைக்கு சுவர்க்கத்துக்கு செல்ல வேண்டும், இதுதானே முக்கியம். இவை அனைத்தும் இந்த கலிமாவை ஓதுவதனூடாக கிடைக்கும். வெறுமனே இதை ஓதுவது மட்டும் போதாது, ஈமான் உறுதி வேண்டும், இபாதத்துகள் முக்கியம், மேலும் தாவா இறையச்சம் முக்கியம், ஹலால் ஹராமை பேணி நடக்கக்கூடிய சிந்தனை முக்கியம். எமது பார்வையினில் பேணுதல் இருக்க வேண்டும். அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். கடந்த காலத்திலிருந்து தௌபா செய்து மீள வேண்டும். இவைகள் எல்லாவற்றையும் செய்து இதனையும் சேர்த்து செய்வதனூடாக பலன் கிடைக்கும். வெறுமனே இதை மட்டும் ஓதினால் மட்டும் போதாது. அன்பு நெஞ்சங்களே, இபாதத்துடன் கூடிய அமலுக்கே அல்லாஹ்விடத்தில் பலன் இருக்கின்றது. கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது அந்த கலிமா என்னவென்று தெரிந்து கொள்வோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லாஹிலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன். லாஹிலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன். இலகுவான ஒன்றாகவே இருக்கின்றது.
இதனால் கிடைக்கக்கூடிய பலன் மிகவும் அழகானது. யார் இதனை நூறு முறை ஓதுவார்களோ அவர்களுக்கு இந்த முக்கியமான நான்கு பலன்களும் கிடைக்கும் என்று எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே இதை உள்வாங்கிக் கொண்டு நாம் அனைவரும் ஓதுவதற்கு முயற்சிப்போமாக. ஓதி அதனுடைய பலனையும் பெற்றுக்கொள்வோமாக. யாருக்கெல்லாம் அதிகமான தேவைகள் இருக்கின்றதோ அவர்களுடைய தேவைகளை மையப்படுத்தி ஓதி வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு சுபஹானஹு தாலா நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.